அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மனித வாழ்க்கையில் ஜோதிடத்துல ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் மிருகங்களை கொடுத்தாங்க. அந்த மிருகங்களுக்குண்டான ஆதிபத்தியங்கள் எந்த மாதிரி இருக்குமோ அது மாதிரி தான் நம்மளுடைய குணாதிசயங்கள் இருக்கும். உண்மையாவே அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப அந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களை எப்படி நம்ம வச்சுக்கிடணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அதற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய சூழ்நிலைகளை மாத்திக்கிடணும். அப்ப மாத்திக்கிட்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா நாம் அந்த மாதிரி வாழ கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நாம் இருக்கிற வரைக்கும் அதான் நம்ம பிறப்பு நட்சத்திரம் என்பது பிறப்பு நட்சத்திரத்துடைய தொடர்ச்சி திசை காலங்களுக்காக வந்து என்ன சொல்லலாம்னா சந்திர ராசிக்கு இப்போ ஒருத்தர் அசுபதியில போய் பிறந்தாச்சுன்னா கேது தசை முடிகிற வரைக்கும் அவர் அசுபதி நட்சத்திரத்தோடைய கேரக்டர் இருக்கும். சுக்கிரதசை வரும்போது பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான கேரக்டர் வந்துடும். ஆனால் ஆரம்ப புள்ளி என்பது கடைசி வரைக்கும் அசைக்கவே முடியாது. அதற்கடுத்து ஒவ்வொரு திசை மாறும் போதும் நட்சத்திரங்கள் மாறிக்கொண்டே வரும். இதெல்லாம் உண்மைதான், இதுல யாரும் மாற்றலாம் முடியாது. அப்ப ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நிலையிலிருந்து என்ன செய்ய, இப்ப அசுபதி நட்சத்திரத்துல போய் பிறந்தவனும் சதய நட்சத்திரத்துல போய் பிறந்தவனுடைய இவருடைய நட்சத்திரம் மிருகம் என்னது? குதிரை. குதிரை எப்படி இருக்கணும்? குதிரை இந்த சைடும் பார்க்கக்கூடாது, இந்த சைடும் பார்க்கக்கூடாது. நேர் கொண்ட பார்வையில உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கவனமாக, குதிரைக்கு ஏன் சேணம் போட்டான்? நீ இந்த பக்கம் பார்க்கக்கூடாது, இந்த பக்கம் போட்டான், இந்த பக்கம் பார்த்தா கவுந்துருவேன். அப்ப அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் ஆண் குதிரை பெண் குதிரை. அப்ப இந்த ரெண்டு பேருமே என்ன சொல்றேன்னா நேர்மை என்று சொல்லக்கூடிய நேரான வழியில் போனால் இவர்களுடைய வாழ்க்கை தப்பாகாது. இதுல ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். ஒரு சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர், அவர் ஒரு வாத்தியாரா இருக்காரு. ஒரு பிரின்சிபலை ஒரு பையன் எதிர்த்து பிரின்சிபலை அடிச்சு போடுறாரு. பிரின்சிபலை கையை வாங்கிறான். இவர் அந்த நேரத்துல போய் ஓரத்துல நிற்கார். பிரின்சிபலை இந்த மாதிரி அடிச்சிட்டாரு, பிரின்சிபலை கையை வாங்கிட்டாரு. அவன் என்ன செஞ்சிட்டான்னா பிரின்சிபலோட சின்ன சின்ன நின்ன இந்த வாத்தியாரையும் சேர்த்து இவர் ஒண்ணுமே செய்யல, சம்பந்தமே படலை.
கோர்ட்டில் கேஸ் போட்டு 7-8 வருஷமா அந்த கேஸ் நடந்து கடைசியில் அந்த பையன் டெபர்மேஷன் கேட்கும், கேஸை வாபஸ் வாங்கணுமா, ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு 1 லட்சம் கொடுங்க. இதில் சம்மந்தப்பட்ட அத்தனை பேர், ஒரு 2 பேர் அந்த கேஸில் இருந்தவங்க செத்து போயிட்டாங்க. கடைசியில் அந்த கேஸை முடிக்கணுங்கிறதுக்கு அந்த சதய நீ பார்த்தும் பார்க்காம, அதாவது உன்னுடைய நீ சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறதுனால சைடு பார்வை பார்க்காது. நீ ஸ்கூலுக்கு போனே அப்படியே போயிட்டு இருக்கணும்.
வேலையை பற்றி
அப்ப அந்த குதிரையை என்ன சொன்னா மாட்டி விட்டுச்சு. கடைசியில் 1 லேக்கு ஒரு 4 பேர் அந்த கேஸ்ல சம்மந்தப்பட்ட 6 பேர், 6 பேர்ல வந்து 2 பேர் செத்து போயிட்டான், 4 பேர் ஆளுக்கு 1 லட்சம் கொடுத்து வந்தான சார் கேஸை முடிக்கிறான். அதனால சதயம் பிளஸ் அசுபதி, நீ உன் வேலையை மட்டும் பாரு, சைடு வேலைக்கு போயிடாது, ஆனா மாட்டிக்கிடுவாய். இது ஜோதிட உண்மை. பரணி ரேவதி, இந்த பரணி ரேவதி ஆண் யானை பெண் யானை. இந்த ஆண் யானை பெண் யானை எப்பயுமே ஒரு யாருக்காவது ஒருத்தருக்கு கட்டுப்பட்டு வாழ கத்துக்கணும். துரியோதனன் கெட்டது எதனால? பரணி நட்சத்திரத்துல போய் தாய் பேச்சையும் கேட்கல, தாரத்து பேச்சையும் கேட்கல. அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் யாராவது ஒரு சொல்லுக்கு தாய் சொன்னாலா சரிம்மா நீங்க சொன்னா கேட்டுக்கிறேம்மா, தாரம் சொன்னாலா சரி தாய் நீ சொன்னா கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டானா என் வாழ்க்கை நல்லா இருந்துரும். இவன் யாருக்காவது அவனுக்கு என்ன சொல்லியிருக்கான், யானைக்கு என்ன சொல்லியிருக்கான், அங்குசம் கட்டுப்படு. அங்குசம் ஒரு சின்ன கவுரை கட்டி போட்டுருவாங்க, அது பெரிய லேசா இது யானை நினைச்சா எத்தனை பெரிய கவுரை வேணாலும் அத்துட்டு போகக்கூடிய திறமை உண்டு. ஆனால் அந்த கவுரோடைய காலில் கட்டி இருக்கிற உணர்வுக்காக அந்த யானை நின்ற இடத்திலேயே நின்று கொண்டிருக்கும். அந்த மாதிரி வந்து பரணியிலே ரேவதியிலே பிறந்தவன் இருக்கணும். நீ காலை மாத்தி வச்சேன்னா வந்து என்ன சொல்றான்னா வந்து வாழ்க்கையில் தோத்து விடுவாய். அதனால யாராவது ஒரு சொல்லுக்கு கட்டுப்படணும், உனக்கு ஒரு அங்குஷம் வேண்டும். கார்த்திகை பூசம், கார்த்திகை பூசம் ஆடு. உங்களை எல்லாரும் இந்த ஆடு என்று சொல்லக்கூடிய இது எவ்வளவு நாளைக்கு குட்டி போடுறீங்களோ போடுங்க, எல்லாம் செய்யுங்க. நீங்கள் குட்டி போடுவதை நிறுத்திவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களை விற்று விடுவார்கள். இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய உழைப்பை வச்சுக்கிடுங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல போய் பிறந்தாலும் பூச நட்சத்திரத்துல போய் பிறந்தாலும் ஆடு ஆடு குட்டி போடுற வரைக்கும் மரியாதை தான். எங்க ஆடு 4 குட்டி போட்டுச்சோம்னா வித்து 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 செலவழிப்பான். ஆடு குட்டி போடுவதை நிறுத்தி விட்டால், உன்னுடைய உழைப்பு நின்று விட்டால் உனக்கு மரியாதை இல்லை. அதனால என்ன சார், கார்த்திகை நட்சத்திரத்துல போய் பிறந்தவனும் பூச நட்சத்திரத்துல போய் பிறந்தவனும் கொஞ்ச நாள் உனக்குன்னு திணிக்கான சேமிப்பு வச்சுக்கோ. உன்னை என்னைக்கு இருந்தாலும் உன்னால் வளர்ந்தவர்கள் உன்னை ஏமாற்றுவார்கள், இது நிச்சயம். ஆட்டுக்கும் உனக்கும் தான், ஆடு நீ ஒண்ணுதான், மாற்றம்லாம் கிடையாது. அதுக்கடுத்து ரோகிணி மிருகசீரிடம், ஆண் பாம்பு ராஜநாகம் சாரப்பாம்பு. நீங்க என்னைக்குமே வந்து என்ன சொன்னா வந்து உங்களுடைய யாருடைய மகுடிக்கு நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா, யாருடைய மகுடிக்கும் நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா மகுடி வாய்ச்சி உங்களை என்ன செஞ்சிருவாங்க, உங்களை பேசியே வந்து என்ன சொல்றான்னா மைனஸ் பண்ணிடுவாங்க. அப்ப எந்த பாம்பாவது ஒரே புத்துல சேர்ந்து வாழ்ந்திருக்கா? டெஃபினட்டா இருக்காது. அதனால இணைவுக்கு மட்டும் கூடக்கூடியது மட்டும்தான் பாம்பு. இணைவுக்கு மட்டும்தான் அந்த பாம்பு, ரெண்டு பாம்புமே சேரும். சார பாம்பு நல்ல பாம்பு சேரும். இணைவு முடிஞ்சு விட்டுச்சா இது ஒன்றை கழட்டி விட்டுரும். அப்ப ரோஹிணி நட்சத்திரத்துல போய் பிறந்தவனும் மிருகசீரிட நட்சத்திரத்துல போய் வந்து நீ தேவைக்காக யூஸ் பண்ணக்கூடிய கப்பு, தேவைக்காக யூஸ் பண்ணக்கூடிய யூஸ் அண்ட் த்ரோ கப்பு, யோசித்து பார்த்துக்கொள். உன்னை தேவைக்காக யூஸ் பண்ணிட்டு அதற்கடுத்து மாங்கொட்டை கணக்கா தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஏன்னா உன்னுடைய உறவு என்பது பாம்பு. பாம்பு புணர்ச்சிக்கு மட்டும் தேவைப்படுகிறது. புணர்ச்சி முடிந்து விட்டது என்று சொன்னால் இந்த பாம்பு இப்படி போயிடும், அந்த பாம்பு அப்படி போயிடும். இதுதான் ரோகிணி நட்சத்திரத்திலையும் மிருகசீரிட நட்சத்திரத்திலையும் பிறந்தவனுடைய உண்மை நிலைமை. அதனால உறவுக்காக உன்னை யூஸ் பண்ணிட்டு கடைசியில வந்து உன்னிடம் சுகத்தை தேடிவிட்டு உன்னை கலட்டி விட்டுருவாங்க. கவனமாக இரு. இதான் ரோகிணிக்கும் மிருகசீரிடத்திற்கும் சொல்லக்கூடியது. அதற்கடுத்து திருவாதிரை மூலம் நாய், தெருநாயே ஆயிரது. திருவாதிரை மூலமும் என்னது? ஆண் நாயும் பெண் நாயும். புரட்டாசி மாசத்துல வந்து ஒரு நாய்க்காக 10 நாய் சுத்திட்டு கிடக்கும். அந்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கையில் வந்து கௌரவத்தை குலைத்து கொள்ளாதே. சின்ன பிள்ளை கூட வந்து கல்லுட்டு எரியும், உன்னால ஓட முடியாது அந்த நேரத்துல. உன்னை பார்த்து ஓடுனவங்க ஜாஸ்தி, நீ தனியாக கர்ஜித்திருந்தாய் என்று சொன்னால், ஒன்றோடு சேர்ந்து விட்டாய் என்று சொன்னால் நீ ஓட முடியாத நிலைமை வந்துடும். அப்ப சின்ன பையன் என்ன செய்வான் தெரியுமா? கல்லை தூக்கி மொத்து நெறிவான். எதை ரெண்டு நாய் எப்படி இழுத்துட்டு ஓடுவேன்? அப்ப புணர்ச்சியில் திருவாதிரை நட்சத்திரமும் மூல நட்சத்திரமும் ஆசைப்பட்டால் நீ அவமானப்படுவாய். இதுல புணர்ச்சி செக்ஸ் உறவில் நீ உங்கள் ரெண்டு பேத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு மூல நட்சத்திரம் ஏலா சீக்கிரம் கல்யாணம் முடிட்டா வேண்டாண்டா அப்படின்னா மெதுவாக தான் முடிப்பேன். அப்ப ஏத்த விட்டு பொம்பளை கூட பழக்கம் வந்துருச்சு. 4 பேர் பார்த்துட்டான், சத்து சத்துன்னு அடிச்சு போட்டான். இது தேவையா? நீ உன் பொண்டாட்டி கல்யாணம் முடிச்சு நிம்மதியா இருந்திருக்க வேண்டியதானே. இதனால திருவாதிரையும் மூலமும் செக்ஸு என்று சொல்லக்கூடிய லைஃபில் தேவையில்லாத ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அவமானப்படுவீர்கள். தெருநாய் வணக்கம். யாரும் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க என்னை திட்டாதீங்க, வையாதீங்க, நான் உண்மையை பேசுறேன். அதுக்கடுத்து புனர்பூசம். புனர்பூசம் ஆயிலியம், ஆண் பூனை பெண் பூனை. திருட்டு பால் குடிக்கக்கூடாது. திருட்டு பால் குடிக்கக்கூடாது. திருட்டுப்பால் குடிச்சீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துல போய் பிறந்தவனும் ஆயிலிய நட்சத்திரத்துல போய் பிறந்தவனும் திருட்டுப்பால் குடித்தான் என்று சொன்னால் ஒரு நாள் அவமானப்படுவான். பூனை என்ன செய்யும்? பூனை வந்து ராத்திரி வந்து என்ன செய்யும்? எங்க சட்டி முட்டியை உருட்டிக்கிட்டு இருக்கு தூங்கின பிறகு. இந்த வேலையை செய்யக்கூடாது. அப்ப புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் ஆயிலிய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் சந்தேக பேர் வழி பொண்டாட்டியை சந்தேகப்பட்டுறாது. வாழ்க்கையை வந்து என்ன சொல்றோம், பூனை என்ன செய்யும்? தன்னுடைய குட்டியை கொஞ்ச நேரம் அங்கே வச்சிருக்கோம். வேற ஒரு குட்டி இந்த மூலையில போட்டுட்டு இன்னொரு குட்டி எங்கேயாச்சும் வைக்கும். நான் பூனை எங்க வீட்டுல எல்லாம் வளர்ந்துருக்கிறதுனால தெரியும். என்னன்னா நேத்து இங்கே குட்டியை வச்சிருந்தது ஒரு குட்டி கிடக்குது, இன்னொரு மறுநாள் இன்னொரு குட்டி இங்க தூக்கிட்டு வரும். அப்ப சந்தேகம். அப்ப புனர்பூசமும் ஆயிலியமும் சந்தேகம், பூனை மாதிரி சந்தேகம் வந்துடும். எனக்கு இருந்தாலும் என்ன சொன்னான்னா, ஆண் பூனை எந்த வீட்டில் வளர்ந்தாலும் ஒரு காலத்தில் வந்து எவ்வளவு நீங்கள் ரசகுளம் பாயாசம் போட்டு வளர்த்திருந்தாலும் தன்னுடைய பருவம் வந்தவொடனே உங்க வீட்டை மறந்து விட்டு என்ன செஞ்சிரும்? பூனை போயிரும். இதுதான் பூனையுடைய உண்மையான நிலைமை. அதனால இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுக்கு நீங்களே வந்து என்ன சொன்னா சட்டத்திட்டங்களை கரெக்டா வச்சீங்கன்னா நல்லா இருப்பீங்க. மகம் பூரம், ஆணெலி பெண்ணெலி. எப்பயுமே உங்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. அடுத்தவன் பொருளை கொண்டு போய் என்ன சொல்றான்னா வந்து நம்ம வந்து என்ன சொன்னான்னா திருடி எலி வலைக்குள்ள வச்சிடக்கூடாது. வச்சு அதை தானே தோட்டத்துல என்ன நடக்குது அடிச்சு பிடிச்சி என்ன சொல்றான்னு நீட் பண்ணிடுவான், விஷம் வச்சிருவாங்க. அப்ப இந்த மகமும் பூரத்திற்கும் எப்பயுமே கொஞ்சம் வந்து எலியோடைய கேரக்டர் என்னது? கரிச்சு கரிச்சு கரிச்சுன்னு கத்திரிச்சு போட்டு வந்து தனக்குன்ற ஒரு வலை வைத்து அந்த வலைக்குள் வந்து எல்லாத்தையும் சேமித்து வைத்துக் கொள்ளும். அப்ப அதிகமா சொத்து சேர்த்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறது மக நட்சத்திரத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் அளவோடு லிமிட்டேஷன் என்று சொல்லக்கூடியதை கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள்.
உத்தரம், உத்திரட்டாதி, உத்திராடம் இந்த மூணுமே பசு சம்பந்தப்பட்டது. காளை பசு, மலட்டு பசு. உத்திராடத்துக்கு கீரின்னு சொல்லுவாங்க, அதை நம்ம எடுக்க வேண்டாம். அப்ப இவர்கள் உழைக்கின்ற வரைக்கும் மரியாதை. உத்தர நட்சத்திரத்துல போய் பிறந்தவனுக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பசு பால் கொடுக்குற வரைக்கும் உத்தரம் காளமாடு வந்து என்ன சொன்ன உழைக்கிற வரைக்கும் மரியாதை, மலட்டு பசு உழைக்கிற வரைக்கும் மரியாதை. அதற்கு பிறகு உங்களை அடிமாட்டுக்கு அனுப்பி விடுவார்கள். இதுதான் உங்களுடைய உண்மையான நிலை. அஸ்தம் சுவாதி. அஸ்தம் சுவாதி எருமை, ஆண் எருமை ஒண்ணு. எருமை எருமைன்னு திட்டுனாலும் ஒண்ணுமே சொல்லாதீங்க, நீங்க வளர்ந்துருவீங்க. ஏன்னா எருமைக்கு மழை பெஞ்சாலும் ஒரு பிரச்சனை கிடையாது. 4 அடி சத்து சத்துன்னு அடிச்சாலும் என்ன சொன்னாலும் அப்படியே நெளிச்சு கொடுத்துட்டு பேசாம இருக்கும். இதை உங்களை யார் என்ன சொன்னாலும் கண்டுக்கிடாம இருங்க, வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு வந்துருங்க. சித்திரையும் விசாகம் இவர்கள் மறைந்திருந்து தாக்கக்கூடிய நபர்கள். இவர்களிடம் என்ன சொல்றான்னா, நேரடியாக புலி என்னைக்குமே சண்டை போட்டதே கிடையாது. ஒரு இதை பிடிக்கணும் அப்படியே பம்மி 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 போய் கரெக்டா அடிக்கும். இவர்களுடைய குணம் இது. அதனால இவர்களிடம் நாம் கவனமாக இருக்கணும். அனுசம் கேட்டை என்னது? அனுசம் கேட்டைம்னா ஆண்மான் பெண்மான். அனுசம் வந்து பெண்மானு, கேட்டை வந்து ஆண்மான். இதற்கு எப்பயுமே யோனி தோஷம் உண்டு. அனுசம் கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களிடம் உறவு வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இன்னொரு உறவிடம் அதே உறவை வைக்க முடியாது, வைக்க முடியாது. ஏன்னா யோனி தோஷம், இந்திரன் யோனி தோஷத்தில் போய் பிறந்தவன். அப்ப அனுசம் கேட்ட யோனி தோஷம் முடியாது. இவங்ககிட்ட போய் வந்து நீங்கள் உறவோடு இருந்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்க வீட்டுல ஒண்ணு கட்டாயிரும். அதெல்லாம் அப்படி லாயிச்சு போயிருவீங்க. அதனால இவர்களிடம் கவனமா இருக்கணும். உங்களை வந்து என்ன உள்ள இழுத்து போட்டு கடைசி வரைக்கும் அவர்களுக்கு சாதகமாகவே இந்த ரெண்டு நட்சத்திரம் பயன்படுத்திடும். கவனம். அவிட்டம் பூரட்டாதி இவர்கள் எந்த காலத்திலும் தனியாக நின்று ஜெயிக்கக்கூடியவர்கள். தனியாக எந்த காரியத்துக்கு போனாலும் தனியாக போங்க, கண்டிப்பா ஜெயிக்கும். சிங்கம் தனியாக சிங்கிளா தான் போகும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திர முறை உண்டு. பரிச்சித்து பாருங்கள். பூராடம் திருவோணம் குரங்கு புத்தி மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா ரெண்டுமே ஆண் குரங்கு பெண் குரங்கு புத்தியை மட்டும் வச்சீங்கன்னா வாழ்க்கை நன்றாக இருக்காது. இதெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நமக்கு என்ன நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளதோ அதோடைய கேரக்டர் என்னவோ அந்த கேரக்டரை வந்து நம்மகிட்ட இருக்கும். அதோடைய நெகட்டிவை பயன்படுத்தாமல் அதோடைய பாசிட்டிவ். பூராடம் திருவோணம் அனுமார் எப்படி விசுவாசமா இருந்தாரு? இருந்தா அவர் கை கூக்க தக்கன இருந்தாரா? அதே சமயத்துல குற்றாலம் குரங்கு கணக்கா இருந்தோம்னா விரட்டி விரட்டி அடிப்பானுங்கல்ல. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போய்விடக்கூடாது. உங்களுடைய நட்சத்திரத்தோடைய பரிபந்தங்கள் இதுதான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.